நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களை, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, டேய் கூமட்ட, அந்த சிறுவனுக்கும் உங்களுக்கும் என்னடா சம்மந்தம் என்று கேள்வி கேட்ட பாஜக சங்கி, அந்த சங்கிக்கு சரியான செருப்படி பதில் கொடுத்த சீமானின் தம்பி, இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, அதுக்கு முன்ன நமது விவசாய பணி இன்னைக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம குறும்பூர் காட்டுல வெங்காயம் பிடுங்கிறதுக்கோசரம் இன்னைக்கு தண்ணீர் பாய்ச்சினேன். நாளைக்கு வந்து ஒரு ஏழு எட்டு ஆறு சொல்லியிருக்கேன். அவங்க வந்து வெங்காயத்தை பிடுங்குவாங்க. இன்னொரு பக்கம் செஞ்சேரி காட்டில் பிடுங்கின வெங்காயத்தை வந்து கொண்டு வந்து இப்போ நம்ம காட்டில் வந்து ஒரு ரோட்டு ஓரத்தில் அந்த சரியான ஒரு இடத்துல வந்து கொட்டியிருக்கோம். அதெல்லாம் வந்து உணர்த்தி மண்ணெல்லாம் வந்து கிண்டி விட்டு அதெல்லாம் உணர்த்தி இப்போ வந்து சாலையை போட்டு வச்சிருக்கேன். அதுக்கு வந்து அந்த தண்ணி கட்டிட்டு வந்து சாயங்காலம் நான்கு மணிக்கு மேலே அதை வந்து பட்டறை பிரித்து வச்சிருக்கேன். அதாவது சாலையை கல் தூக்கி போட்டு அதில் வந்து களியை வந்து போட்டு இந்த குறுக்கு களியெல்லாம் போட்டு அந்த பட்டறையை வந்து கோழி வச்சிருக்கோம். அதாவது பட்டறை பிடிக்கிறதுன்னு சொல்றது அந்த மாதிரிலாம் வந்து தயார் பண்ணி வச்சிருக்கேன். நாளைக்கு வந்து அந்த வெங்காயத்தை அள்ளி அந்த பட்டறையில வைக்கணும். இரண்டு மூன்று நாட்கள் ஆகும். அதை வந்து சிறுக சிறுக தான் மூன்று நாளைக்கு தான் வைக்கணும். ஏன்னா ஒரே நாளில் வச்சுட்டா அது வந்து பட்டறை வந்து கவுந்துரும். அந்த பட்டறை எப்படி இருக்கும், எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத வந்து அடுத்தடுத்து வர்ற நாட்கள்ல அந்த காணொலி வந்து நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதான் நண்பர்களே நமது விவசாய பணி. சரி நண்பர்களே, வாங்க இப்ப நேரா காணொலிக்குள்ள போலாம். அதாவது இப்ப இதற்கு முந்தின ஒரு காணொலியை வந்து நான் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். அந்த காணொலியில ஒரு பள்ளி சிறுவனுடைய ஒரு பள்ளி மாணவனுடைய ஒரு பேச்சை தான் அதுல பதிவேற்றம் பண்ணியிருந்தேன். அந்த காணொலிக்கு கீழே ஒரு பாஜக சங்கி, அதாவது எனது பெயரை கொண்ட ராஜ்குமார் அப்படிங்கிற பெயரை கொண்ட ஒரு பாஜக சங்கி ஒரு கருத்து பதிவிட்டிருக்காரு. எப்படி பாஜக சங்கின்னு சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த டிபிஏ பார்க்கும்போது நமக்கு நல்லா தெளிவா தெரியுது வந்து ஒரு பாஜக சங்கி தான் அப்படின்ட்டு. என்ன கருத்து அப்படின்னா, டெய் குமட்ட, அந்த சிறுவனுக்கும் உங்களுக்கு என்னடா சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம தரமான பதில் சொல்லணும் இல்லையா, அதற்காக தான் இந்த ஒரு காணொலி பதிவு. அதாவது அந்த சிறுவன் வந்து அந்த காணொலியில என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, இயற்கையை பற்றி, சுற்றுச்சூழலை பற்றி, இந்த பிளாஸ்டிக்கை பற்றி தான் அந்த காணொலியில வந்து பேசியிருப்பாங்க. அதுல முக்கியமா அந்த தொடக்கத்துல நம்ம உயிருக்கு ஆதாரம் நீர், அந்த நீருக்கு ஆதாரம் மழை, அந்த மழைக்கு ஆதாரம் மரம், அது மாதிரிலாம் பேசியிருப்பாங்க. இன்னைக்கு வளர்ச்சி வளர்ச்சிங்கிற பேர்ல நம்ம வந்து இந்த இயற்கையை வந்து சீரழிச்சுக்கிட்டு இருக்கோம், பால்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறலாம் பேச தொடங்கி அதில் இயற்கையை பற்றி, சுற்றுச்சூழலை பற்றி அதை வந்து ஒரு ஐந்து நிமிடம் காணொலி வந்து அதில் பேசியிருப்பாங்க. இப்படி இயற்கையை பற்றி, சுற்றுச்சூழலை பற்றி, மரத்தை பற்றி, மரங்களை பற்றி, இயற்கை வளங்களை பற்றி கடந்த பதினைந்து வருடங்களாக அரசியல் களத்துல பேசிட்டு இருக்க ஒரே அரசியல்வாதி, இன்னைக்கு இந்திய அளவுல மட்டும் இல்ல உலக அளவுல இன்னைக்கு பேசிட்டு இருக்க ஒரே அரசியல்வாதி யாருன்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அப்ப அந்த இடத்துல தான் சீமானை விஞ்சிய சிறுவனுடைய பேச்சு அப்படிங்கிற மாதிரி தமிழில் வச்சு அந்த காணொலியை வந்து பதிவேற்றம் பண்ணியிருந்தேன். இதை பார்த்துட்டு தான் அந்த பாஜக சங்கி வந்து உங்களுக்கும் அந்த சிறுவனுக்கும் என்னோட சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி அந்த கேள்வி வந்து கேட்டிருக்காரு அந்த சங்கி. இப்ப அந்த சங்கிக்கு என்னுடைய பதில் என்ன அப்படின்னா, அடா பாஜக சங்கி, உங்களுக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா இல்ல அறிவு இருக்கா? அது உங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை இருக்காருல்ல, அண்ணாமலை ஏதாவது அரசியல், அவர் பேசக்கூடிய அரசியல் என்ன அரசியல் பேசியிருக்காரு? இந்த இயற்கை பற்றி பேசியிருக்காரா, சுற்றுச்சூழலை பற்றி பேசியிருக்காரா, இயற்கை வளங்களை பற்றி பேசியிருக்காரா, இந்த மலையை பற்றி, நீரை பற்றி ஏதாவது ஒன்று பேசியிருக்காரா? ஆனா நீ பாரு, அண்ணன் சீமான் அவருடைய பேச்சை நீ கொஞ்சம் கொஞ்சமா கேட்டு பாரு கொஞ்சம்.
கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இந்த இயற்கையை பற்றி, சுற்றுச்சூழலை பற்றி, இந்த இயற்கை மர மரங்களை பற்றி, இயற்கை வளங்களை பற்றி அவர் பேசாத மேல எதுவுமே கிடையாது. நீ வேணுமா யூடியூப்ல தேடி பாருவேன். இயற்கையை பற்றி சீமான், சுற்றுச்சூழலை பற்றி சீமான், பிளாஸ்டிக்கை பற்றி சீமான், விவசாயத்தை பற்றி சீமான் அப்படின்னு டைப் பண்ணி தேடி பாரு. அவருடைய பல காணொலிகள் வரும். அப்பதானே உனக்கு தெரியும் இந்த சிறுவனுடைய பேச்சுக்கும் சீமானுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறது உனக்கு நல்லாவே தெரியும். நீ தேடி பாரு. இப்படி இயற்கையை பற்றி, சுற்றுச்சூழலை பற்றி, இயற்கை வளங்களை பற்றி, மரத்தை பற்றி, மண்ணை பற்றி அண்ணன் சீமான் அவர்களை பேசினா ஒரு காணொலி, அதாவது ஏழு வருடங்களுக்கு முன்னால பேசின அந்த காணொலியை வந்து இப்ப இணைக்கிறேன். நீ வந்து தேடுறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும்ல, சோம்பேறித்தனமா இருப்பீங்கல்ல, அதனாலதான் உன்னை இணைக்கிறேன், நீயே பாரு. சரி நம்மளே அந்த பாஜக சங்கிக்கு வந்து ஒரு சரியான ஒரு தரமான பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இந்த ஒரு காணொலி பதிவு. இப்ப நான் சீமான் அவருடைய அந்த பேச்சையும் வந்து இணைக்கிறேன், நீங்களும் பாருங்க. முடிஞ்சா அந்த சங்கியும் பாப்பாங்கன்னு நினைக்கிறேன், பாருங்க பாப்போம்.
அப்ப என்ன பிரச்சனை? ஆறு செத்துருச்சு. இந்த முப்பத்தி ரெண்டு ஆறையும் நான் மீட்டுருவாக்கம் செய்யணும். என்னால மணலை உருவாக்க முடியாது. என்னால அவன் குடஞ்சி வித்திருக்கான் பாருங்க கல்குவாரின்னு மலை, அதை உருவாக்க முடியாது. சினிமா இல்லை செட்டு போட்டு வைக்கிறதுக்கு. என் பிள்ளைகளுக்கு, எனக்கு எனக்கு என் தாத்தன் என் பாட்டன் கார் வாங்கி வைக்கல, மாளிகை கட்டி வைக்கல, வங்கியில கோடி ரூபாய் எனக்கு வட்டிக்கு போட்டு வைக்கல. என்ன செஞ்சுட்டு போனா? என்னை குடிசை வீட்டுலதான் விட்டு போனான். உழுது வரைக்க நாலு ஏக்கர் நிலம் விட்டு போனான். ஆனா என்ன விட்டு போனான்? ஏரிய வச்சுட்டு போனான், ஆற வச்சுட்டு போனான், குளத்தை வச்சுட்டு போனான், மரத்தை வச்சுட்டு போனான், மலையை வச்சுட்டு போனான், நல்ல காத்தை வச்சுட்டு போனான், குடிக்க தண்ணி வச்சுட்டு போனான். ஆனா இன்னைக்கு இது எல்லாம் நாசமாயிருச்சு. நீனும் நானும் நம்ம பிள்ளைகளுக்கு, வருங்கால பிள்ளைகளுக்கு என்ன வச்சுட்டு போக போறோம் என்பதை நீ யோசிக்கணும். எல்லாம் நினைக்கிறான். நம்ம மக்கள்கிட்ட ஒரு குணம் இருக்கு, நம்ம மக்கள்கிட்ட ஒரு குணம் இருக்கு. சந்தை பொருளாதாரத்தை ஏற்றுக்கொண்ட நாட்டுல என்ன செய்யறான்? பத்து ஏக்கர் நிலம் வச்சிருக்கான், பத்து ஏக்கரை விற்கிறான். ஒரு கோடி ஒரு கோடியை வங்கியில போட்டு நிம்மதியா சாப்பிடலாம்னு நினைக்கிறான். பத்து ஏக்கர் நிலத்தை வித்து வங்கியில போட்டா வங்கி வட்டி தரும், சாப்பிட ரொட்டி தராது. நல்லா அதை விளங்கணும். இந்த பத்து ஏக்கரை வித்துட்டா காசை கொண்டு கடைக்கு போனா காய்கறி எங்க இருந்து வரும்? யாரு கொண்டு வருவா? ஆகாய விமானத்தில் பறக்கிறீர்கள், வளர்ச்சி. விமானத்தில் பயணிக்கிறவனுக்கும் உணவு பூமியில் இருந்தா போகணுங்கிறது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். <laughs> இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாம் இந்த தாய், பூமி தாய் தந்தது. இரும்பு, வைரம், மாணிக்கம், நல்லா கவனிச்சுக்கணும். எல்லாம் இந்த தங்கம், நீர், சோர், எல்லாம் உணவு, உடை, வீடு, காரு, பங்களா எல்லாமே இந்த தாய் தந்தது. இந்த தாயை கொண்டாடாவது விட்டுவிட்டு கொலை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். இவன் காட்டுற வளர்ச்சி என்பது தாயின் மார்ல பால் குடிப்பதல்ல, மாறை அறுத்து ரத்தம் குடிக்கிற கொடுமையை வளர்ச்சி என்று காட்டிக் கொண்டிருக்கான். இந்த நுட்பமா விளங்கொள்ளணும். என் அன்பிற்குரிய பெற்றோர்கள், அருமை தம்பி தங்கைகள், தற்சார்பு பொருளாதாரம், தாய்மை பொருளாதாரம் நமது பொருளாதாரம். இவன் கொண்டிருக்க கொள்கை வாடகை பொருளாதாரம், சந்தை பொருளாதாரம். நல்லா விளங்கணும். வர்த்தக பொருளாதாரம். இந்த தாய்மை பொருளாதாரம், தற்சார்பு பொருளாதாரம்னா தாய் தான் பெற்ற குழந்தைக்கு பால் கொடுக்கிற போது அப்பவே அவன் மனநிறைவு அடைஞ்சிருவான். இதுதான் தாய்மை பொருளாதாரம், தற்சார்பு பொருளாதாரம். இந்த கனவு கண்டவன் யார்? இந்த மண்ணின் மகன் ஜேசி குமரப்பா. நல்லா நுட்பம் அலைங்கணும். இது தாய்மை பொருளாதாரம், தற்சார்பு பொருளாதாரம். சந்தை பொருளாதாரம் அப்படின்னா என்ன? ஒரு வாடகை தாய் குழந்தைக்கு பால் ஊட்டும் போது மனநிறைவு அடைய மாட்டாள். பாலை ஊட்டி விட்டு குழந்தையை கொடுத்து விட்டு அதுக்கு கூலியாக கையில் காசு வாங்குவார், அப்போதான் மனநிறைவடைவார். இதுதான் இந்த தற்சார்புக்கும் இந்த வாடகை சந்தை பொருளாதாரத்துக்கும் இடையில் இருக்கிற வேறுபாடு. இதை விளங்கணும். நீனும் நானும் சந்தை பொருளாதாரத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இது ஒரு வாடகை தாய் முறை. அதனால்தான் உன் நாடு மேட் இன் இந்தியாவா இல்லாது மேக் இன் இந்தியாவா இருக்குது. கர்ப்பப்பை என்னது, சுமந்து பெத்தது நான், குழந்தை என்னது இல்லை. இதுதான் மேக் இன் இந்தியா. நாங்க அரசியல் பேசுறது தமிழ்நாட்டுக்கு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அகில உலகத்துக்கு பேசிட்டு இருக்கிறோம். <laughs> நீ எங்களை இந்த சில பிள்ளை காப்பையில சீமா ஒரு தமிழ் தமிழ்னு பேசுவான், ஒரு பிரிவினைவாதிம்பா. நான் பிரிவினைவாதி இல்லை, பிக்காளி பே இல்லை, பிரிவினைவாதி. தமிழ்நாடு கேட்கிற ஆள் இல்ல, இந்தியாவை கேட்க வந்தவனா நீ நீ விளங்கண்ணா. நான் பல தடவை சொல்லிட்டேன், முழு தேங்காயை உடைச்சு சில்லு அடிச்சு கடிக்கிறவன் இல்லைண்ணா, மொத்த தேங்காய் என்னது? பாரத நாடே பைந்தமிழர் நாடு, இந்திய நாடு என் நாடு. எங்களுடைய ஆட்சி நிறுவப்பட்ட பிறகு அனைத்து மொழிவழி தேசிய இனங்களும் எங்கள் ஆட்சியை பின்பற்றும். நான் சொன்னாதான் ஐயா சீதாராமையா சொல்றாரு, இந்தி எடுத்துட்டு போ, என் மொழி என் கலாச்சாரம் பண்பாட்டை காப்பாற்றணும்னு. நான் சொன்னதான் சொல்றாரு. என்னுடைய பேச்சை ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து கேட்கிறாங்க.